வணக்கம் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு நம்புகிறேன். எனக்கும் ஐஸ்கிரீம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் ஐஸ்கிரீம் பிடிக்காது? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா, நேற்று மும்பையில் டாக்டர் பிராண்டன்றவர் Zepto ஆப்பு மூலயமா 3 ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுறாரு. ஐஸ்கிரீம் கம்பெனியோட பேர் வந்து yammu ice cream. இந்த 3 ஐஸ்கிரீமும் வீட்டில் டெலிவரி ஆகுது. இவருக்கு கிடைச்சது பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம். இவரும் என்ன பண்ணுறாரு, வழக்கம் போல் ஐஸ்கிரீம் நக்கி நக்கி சாப்பிட்ருக்காரு. 2-3 பைட்டும் கிடச்சிருக்காரு. டேஸ்ட் பண்ணும்போது பார்த்தோன்னா இவருக்கு ஒரு அன்யூஷுவலான ஃபீல் வந்திருக்கு. இவரும் வந்து சரி ஓகே, இது வந்து ஒரு டாப்பிங் தான், நட்ஸோ ஏதோ போட்டிருக்காங்க, செரி ஏதோ போட்டிருக்காங்க, இல்லைனா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை சூ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் டாக்டர் இல்லையா, இது வந்து நட்ஸோ இல்லைன்னா செரியோ மாதிரி தெரியல, இது வேறு ஏதோ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாயிலேருந்து அந்த பீஸை எடுத்து பார்த்துருக்காரு. பார்த்தா நல்லா 1.5 இன்ச்சுக்கு மனுஷனோட வெட்டப்பட்ட கட்டை விரல். பார்த்து மனுஷன் அதிர்ந்து போயிருக்காரு. உடனே என்ன பண்ணுறாரு, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அவங்களும் டேரெக்டாக வந்துட்டு அந்த வெட்டப்பட்ட ஃபிங்கரை ரெக்கவர் பண்ணி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது வந்து ஏதாச்சும் ஒரு கொலை முயற்சியா அப்படின்னா வந்து ஃபேக்ட்ரியில் ஏதாவது ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு ஒரு சைடு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டுருக்காங்க. அந்த yammu ice cream வந்து பேன் பண்ணிட்டாங்க, சீல் பண்ணிட்டாங்க. இது என்னென்னா சேஃப்டி கன்சர்ன், அதுக்கப்புறம் ஃபுட் அடல்ட்ரேஷன், இது ரெண்டும் காரணமாக வச்சு அந்த ஃபேக்ட்ரி வந்து சீல் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஹைலைட் என்னென்னா, அந்த டாக்டர் ஆர்டர் பண்ணதில் 3ல் 1 கூட பட்டர்ஸ்காட்ச் இல்லை. பட்டர்ஸ்காட்ச் வந்து மிஸ்பிளேஸ் பண்ணி இவருக்கு வந்திருக்கு. மிஸ்பிளேஸ் பண்ணி வந்த ஐஸ்கிரீமில் ஒரு ஃபிங்கர். யோசிச்சு பாருங்கள் அவரோட நிலமையை. இதுதான் கெட்ட நேரம்ன்றது. நேற்று தான் விஜே சித்து லாக்ஸில் ஒரு ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரியை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, ஒரு ஐஸ்கிரீம் வந்து எப்படி உருவாகுதுன்ற வீடியோவை நான் பார்த்தேன். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பார்க்கும் போதே வந்து வாயில் வந்து எச்சல் ஊறுச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் ஆனால் இப்போ என்னடானா, இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பற்றி யோசித்தாலே அந்த கட்டை விரல் தான் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு வந்து பீதியை கிளப்பி விட்டானுங்க. நீங்கள் ஏதாச்சும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உஷாராக இருங்க. ஃபுட்டாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா வந்து இப்போ நிறைய ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க, பல கைகள் மாறி வருது. ஸோ நீங்கள் தான் வந்து ஆஸ் அ கன்சியூமர் நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் பிஃபோர் யூஸிங் எனி ப்ராடக்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை நாளைக்கு மீட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் Sarakku Rail YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானை அமைக்க விடுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் நிறைய உங்களை வந்து சேரும். பபாய்.